Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது கிராம உதவியாளர் பணிகளை நிரப்ப அரசு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. தமிழ்நாட்டில் வருவாய்த்துறையின் கீழ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு அரசாணை ஜூன் மாதம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு மாவட்ட வாரியாக ஜூலை ஆறாம் தேதி வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இதைத் தொடர்ந்து இப்பணியிடங்களுக்கு தகுதி உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட உள்ளது. மேலும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பங்கள் ஆகஸ்ட் நாலாம் தேதி வரை பெறப்பட்டு பன்னெண்டாம் தேதிக்குள் பரிசீலிக்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து தகுதி உள்ளவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாம் தேதி தேர்வை நடத்தி திட்டமிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் படித்தல் எழுதுதல் திறன் தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதில் தேர்வாகும் நபர்களுக்கு செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரை நேர்காணல் நடத்தப்பட உள்ளது. இன்டர்வியூ வந்து இருக்கும். கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க பத்தாம் வகுப்பு தகுதி பெற்றிருக்க வேண்டும். மேலும் பத்தாம் வகுப்பில் கட்டாயம் தமிழ் பாடத்தை கொண்டு படித்திருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கூடுதலாக சைக்கிள் மற்றும் இருசக்கர வாகனம் இயக்க தெரிந்திருப்பது சிறப்பாகும். இப்பணியிடங்களுக்கு தேர்வு செய்பவர்கள் திறனறி தேர்வு, நேர்காணல் ஆகியவை நடத்தப்படும். முதலில் விண்ணப்பதாரர்களுக்கு எழுத படிக்கும் திறன் தேர்வு நடத்தப்படும். அதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு நேர்காணல் நடத்தப்படும். அதனைத் தொடர்ந்து கட்டாயம் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் தேர்வர்கள் அப்பகுதியினை சார்ந்தவராக இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பில் பத் பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதாவது பத்தாம் வகுப்பு தொ தொகுதிக்கு பத்து மதிப்பெண் வழங்கப்படும். தமிழ் வாசிப்பு எழுதுதல் திறனுக்கு முப்பது மதிப்பெண் வழங்கப்படும். வசிப்பிடத்திற்கு முப்பத்தைந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பத்து மதிப்பெண் மற்றும் நேர்காணல் பதினைந்து மதிப்பெண்கள் என மொத்தம் நூறு மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணுங்கள். நமக்கு கிராம உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேக்கண்ட் இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.